ஆ, போலாம் போலாம்.
என் பேர் ராதா. எனக்கு 34 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. என் புருஷனோட வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ 3 வருஷமா என்னை அடிச்சு துரத்தி தீபான்னு உள்ள பொண்ணு லட்சுமி பொம்பளை கூட வாழ்ந்து இருக்கிறாங்க. இந்த வீட்டுல இருந்து அடிச்சு துரத்தி எனக்கு தனியா என்ன வாழ முடியல. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா வாழ வந்து என்ன மிரட்டி கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. இப்போ என்ன இந்த இடத்த விட்டு ஊரை விட்டு போன்னு சொல்லியாங்க. ஏப்ரல் மாசம் 4ஆம் தேதி மெயின் ரோட்ல வச்சு அந்த பொம்பளை கூட வாழ விடல, உன் புருஷனை லட்சுமி வாழ விடலைங்க, ஒன்னு இந்த ஊரை விட்டு துரத்திடுவேன், இன்னும் கொலை பண்ணிடுவோம் பாருன்னு மிரட்டுனாங்க. 19ஆம் தேதி பையன் வந்து வீட்டாண்ட வந்து மிரட்டி, வீட்டு பக்கத்துல வந்து மிரட்டி ஒன்னு இந்த இடத்த விட்டு எப்படி கொலை பண்ணி மிரட்டியும் பாருன்னு சொல்லி கை காலெல்லாம் உடைச்சு போடுறேன். அவன் வந்து மிரட்டினான். எல்லாருமே வந்து மிரட்டி ரோட்ல நடக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. எனக்கு வீட்டுல எனக்கு இந்த சென்னையில எனக்கு யாரும் இல்லை, நான் தனியா தான் இருக்கிறேன். எனக்கு இங்க யாருமே இல்லை. என்னன்னு கேட்கிறேன் கூட என் புருஷனை நம்பிதான் இங்க வந்தேன். எனக்கு பாதுகாப்பு வேணும். வேலைக்கு போனாலும் வரும்போது நான் பயந்து பயந்து வர என்ன எப்ப கொலை பண்ணுவாங்க என்னன்னு எனக்கு தெரியாது.
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. கொடுத்து நடவடிக்கை எடுக்கும்போது வாழ வந்துருவோம், வாழ வந்து என்ன அசிங்கமா கேட்போம். அசிங்கமா கேட்டு என்ன கேவலப்படுத்தி பேசுவாங்க.
பாலுன்றவர் யாரு?
எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறாங்க.
என்ன பண்றாரு அவரு?
அவர் கட்சியில இருக்கிறாரு.
என்ன கட்சி?
எந்த கட்சியும் தெரியல எனக்கு.
சரி இருங்க, நீங்கள் எப்போ
இந்த நாகர்கோவில இருந்து வந்து நாகர்கோவில் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த குளத்தரை
கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க? சென்னையில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
இல்ல, ஊர்ல குளத்தரையில கல்யாணம், நாகர்கோவில தான் கல்யாணம் பண்ணிட்டோம். குளத்தரை ஜங்ஷன்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
அங்க என்ன சென்னை கூட்டின்னு வந்தாங்க. கூட்டின்னு வந்து 2091ல கல்யாணம்.
வேணாம்னு வெறுக்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம் இந்த பொம்பளை கூட போறனாலதான் என்ன வரைக்கும் இருக்காங்க,
ம். இந்த பொம்பளை போகிறதுனால உங்களை வெறுக்கிறாரு.
அடிச்சு தடுத்தாங்க.
உங்களுக்கு பசங்க எத்தனை பேர்?
எனக்கு பசங்க இல்லை, ஒரு குழந்தை வந்து இறந்துச்சு, அது ஒரு குழந்தை இல்லை.
ஆ, அவர்கிட்ட கேட்டு பார்த்தீங்களா? ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களா? என்ன சொல்றாரு?
கேட்டா அடிக்கிறாங்க.
அவர் பேர் என்ன?
வின்சென்ட் வின்சென்ட்
ஆ, வின்சென்ட். இப்போ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? என்ன சொன்னாங்க ஸ்டேஷனில்?
எல்லாம் பேசி எல்லாம் முடிச்சிருவாங்க.
ஆ,
அதுக்குள்ள இவர் வந்துருவாரு. பாலு வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் கட்டு.
இது வரைக்கும் உங்கள் வீட்டுக்காரருக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருப்பீங்க?
அவங்க அந்த பணத்தை எடுத்து போய் யார்கிட்ட கொடுப்பாரு?
பணத்தை எல்லாம் எடுத்து வந்து வேலை செஞ்சு வச்சிருந்த பணத்தை எல்லாம் அவளுக்கு தான் எடுத்து வந்து கொடுத்துருக்கு.
நீங்க எவ்வளோ பணம் எவ்வளோ நகை கொடுத்துருக்கீங்க?
நிறைய நகையெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் நகை கம்மல், வீட்டுல இருந்து டிவிங்க ஒரு 4 லட்சம் ரூபாய் கிட்ட எடுத்துருக்கு.
எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? 4 சவரன் கிட்ட. டிவி எல்லாம்?
4 லட்சம் ரூபாய் கிட்ட டிவி, 35,000 ரூபாய் டிவி, ஒரு 12,000 ரூபாய் டிவி, இதெல்லாம் எண்ணிட்டு போயிருக்காங்க.
ம்.
சிலிண்டருங்க வெளியில இருந்து வாங்கி வாங்கி கொடுத்துருக்காங்க. வீட்டுல இருந்து சாமான் செட்டு அத்தனையும் முறைக்கிட்டு போனாங்க.
ம்.
அதுலதான் ஒரு பொருளை ஒரு ஃபேனு கேட்டு மார்க்கெட்டுக்குள்ள போட்டு என்ன அடிச்சு இழுத்துட்டு சொன்னாங்க.
ம். ம்.
மெண்டல் ஆயிடுச்சு. அதனால அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு வீடு எடுத்து அந்த பொம்பளையும் என் வீட்டுக்காரங்க ஒண்ணா இருக்கும் போது அவளுக்கு மருமகன் அனுப்பி கொடுக்குற பாருன்னு சொல்லி ரோட்ல எல்லாம் போட்டு மீன் மார்க்கெட்ல போட்டு என்னை இழுத்து சங்குல எல்லாம் அடிச்சு கல்லால எரிஞ்சு ரோட்ல எல்லாம் போட்டு இழுத்தாங்க.
சரி, உங்க பேரை சொல்லுங்க, உங்க வயசு சொல்லுங்க, எங்க தங்கியிருக்கீங்க?
என் பேரு ராதா. நான் சந்திப்பு 3வது தெருவில் 105 வீல இருக்கு.
சரி.